ஒரு நல்ல நல்ல மகராசம் போய் சொல்லியிருக்கிறான் போல. இந்த கடையநல்லூர்காரர்கள் என்ன செய்யறாங்க, நான் வந்து யூடியூப்ல டான்ஸ் ஆடினா என்னை வந்து குறை சொல்ல வர்றாங்க, உங்க ஊர் ஊர்க்காரன் யோக்கியமான்னு சொல்லி ஒரு பத்து விஷயத்தை என்ன செய்யறாங்க, பட்டியல் போடுறாங்க. அதுல ஒரு சில விஷயம் எனக்கே தெரியல, ஒரு சில விஷயம் நடந்தது எனக்கு இருக்கு. எனக்கு வயசு நாற்பத்தி மூணு ஆச்சு, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம். அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு தான் இருக்கும், ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் என்ன செய்யும் இருக்கும். அப்புறம் நம்ம நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள விஷயம், நான் சின்ன குழந்தையா இருக்கும் போது உள்ள விஷயம்லாம் யாரோ எழுதி கொடுத்தா என்ன செய்யற ஒப்பிக்கிறான். இது வந்து சங்கிகளுக்கு எப்படி ஆயிடுச்சு, கடையநல்லூரை முஸ்லிம்களுக்குள்ள ஏதோ ஒரு இரும்பு கோட்டை, அங்க உள்ள டெய்லி கொலை பண்ணி கொலை பண்ணி இந்த ஆட்டோ சங்கரா கொலை பண்ணி கொலை பண்ணி பொதிச்சு வச்சானே, அந்த மாதிரி இந்த கடையநல்லூர் வாசிகள் எல்லாம் பயங்கரமா பெண்களுக்கு அநியாயம் நடக்கு, அக்கிரமம் நடக்குது. அப்படி ஒரு இதை பேசுனதை வச்சு சங்கிகளுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சாரம். அப்போ இதுல நம்ம முஸ்லீம் பிள்ளைங்கள்ல சில ஆட்கள்ல இது எல்லாமே இந்த வஹாபிகள் வந்த பிறகுதான் எவ டான்ஸ் ஆனா இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன, எவ நம்ம இந்த அப்படி ஒரு பொண்ணு பொண்ணு ஆடுறாங்க நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிரச்சாரம் பண்றோமா இல்லைங்களா, நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது வைக்கக்கூடாது பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு கூட்டம் எவன் நாசமா போனா இவங்களுக்கு என்ன, இவங்க எதுக்கு அது கூடாது, இது சூத்த, இது தப்பு, அது நெட்ட, இது குட்டன், இவங்க எதுக்கு சொல்றாங்க, இவங்க பார்த்துட்டு எவ எப்படி போனா என்ன. இது யாருடைய பேச்சு தெரியுங்களா? யாருடைய பேச்சு? சனிக்கிழமை வாசியுடைய பேச்சு. இது காலத்து உம்மத்து மின்ஹும் லிம தஇதுன கௌமன் வல்லாஹு முஹ்லிக்கும் அவ் முஅஸிபும் அஸாபன் ஷதீதா. அல்லாஹ் அவங்க நாசமாக்க போறான், அல்லாஹ் அவங்களை அழிச்சு வேதனைக்குள்ளாக்க போறான், நீங்க போய் எதுக்கு அவங்க உபதேசம் செய்றீங்க? அப்ப நல்ல மக்கள் சொன்னாங்க, நாங்க பண்ற உபதேசத்துல எல்லாமே மாறி இருந்தது கிடையாது. அல்லாஹ் அவங்க சொல்ல மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும், நாளைக்கு அல்லாஹ் போய் காரணம் சொல்லணுமா இல்லையா? இன்னைக்கு டான்ஸ் ஆடுற கூட்டம் போல நாளைக்கு அல்லாஹ் போய் சொல்லுவாங்க, அல்லாஹ் நான் டான்ஸ் ஆடினேன் இவன் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போனானே தவிர இது தப்புன்னு எனக்கு என்ன செய்யல சொல்லல. அவங்க அல்லாஹும் எத்தக்கும் சில நேரங்களில் உபதேசம் என்ன செய்யலாம், திருந்தவும் செய்யலாம். அப்ப அல்லாஹ் சொல்றான், பலம்மா நசூமா துக்கிரு பிஹி, அவர்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரையை அவர்கள் மறுத்து மறந்த போது அஞ்சை நல்லதீன என்ஹவுன அனிசு, தீமையை விட்டு தடுத்த கூட்டத்தை மட்டும் நம்ம காப்பாற்றணும். அந்த தீமையை செய்து கொண்டிருந்த கூட்டத்தையும் தீமையை தடுக்காத கூட்டத்தையும் நம்ம என்ன செஞ்சோம், அழிச்சோம். அல்லாஹ் சொல்றான். யாரு மட்டும் அல்லாஹ் காப்பாத்தினான், தீமையை தடுத்த கூட்டத்தை மட்டும்.